அடிக்கடி சளி பிடிக்கிறது, அலர்ஜி ஆகுது, அது எது எதனால வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு மேடம்? குறிப்பா நான் லேடிஸ்க்காக கேட்கிறேன்.
லேடிஸ்க்காக கேட்கறதுல ரெண்டு விஷயம். அடிக்கடி தும்மல், தலைவலி, தலபாரம் அந்த மாதிரி வந்துட்டே இருந்தது அப்படின்னாக்க, இல்லாட்டி தலைக்கு குளிச்சுட்டு தலையை தோட்டாம வைக்கிறாங்க, அந்த மாதிரி இருந்தா அது வந்து சைனஸ் ரிலேட்டட் இஷ்யூஸா இருக்கலாம். சைனஸ்ங்கிறது எல்லாருக்குமே இருக்கணும். அதுல செக்ரீஷன்ஸ் ஃபார்ம் ஆகும். அது தினந்தோறும் அது தானே தானே க்ளீன் பண்ணிக்கும். பட் சப்போஸ் அந்த செக்ரீஷன்ஸ் இங்க சின்லையோ ஃபேஸ்லயோ தங்கிடுச்சு அப்படின்னா அடிக்கடி இருமல், தும்மல், சளி அந்த மாதிரி வந்துட்டே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அலர்ஜிக் தன்மை ஜாஸ்தி ஆகலாம். ஸோ இது எதனால ட்ரிகர் ஆகும் அப்படின்னாக்க, பயங்கர ஹாட்டா இருந்துட்டு டக்குன்னு ஏசிக்குள்ளார போறாங்க. வெளியில வந்து ஒரு 35-40 டிகிரில இருக்கும். திடீர்னு ஏசியை வந்து 25, 20ல டக்குன்னு உள்ளார போனோம்னா அது ட்ரிகர் ஆகலாம்.
முன்னாடியே போட்டு வேற வச்சிடுறாங்க.
முன்னாடியே போட்டு வச்சிடுறாங்க. இல்லாட்டி நமக்கு வந்து குளிர்ச்சியா திடீர்னு சாப்பிட்டோம் அப்படின்னா அதனால ட்ரிகர் ஆகலாம். குளிர்பானங்கள், ஐஸ்கிரீம், சாக்லேட்ஸ் என்னைக்கோ ஒரு நாளைக்கு தான் சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த டெம்பரேச்சர் டிஃபரன்ஸ் நமக்கு ஒத்துக்கல அப்படின்னாக்கா அந்த மாதிரி வரலாம்.